Welcome to mayilosai YouTube channel. என்னோட யூடியூப்ல ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா top ten editing softwares பத்தி பார்க்க போறோம். பேசி நேரத்தை வீணாக்க நான் விரும்பல, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ்ல பத்தாவது இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கைன் மாஸ்டர். இது ஒரு மொபைல் வீடியோ editing software. எடிட்டிங்கை பத்தி தெரியாதவங்க கூட இந்த கைன் மாஸ்டர் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி editing பண்ண முடியும். நம்ம வீடியோஸ்ல ஒன்பதாவது இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா விமோ கிரியேட். இது mobile editing software தான். கைன் மாஸ்டர் மாதிரியே தான் இதுவும். ஆனா எடிட்டிங்கை பத்தி ஒரு டென் பர்சன்டேஜ் தெரிஞ்சாதான் இந்த விமோ கிரியேட் சாஃப்ட்வேரை நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த கைன் மாஸ்டரும் விமோ கிரியேட் ரெண்டு சாஃப்ட்வேருமே விண்டோஸ் மேக்ல பயன்படுத்த முடியாது, ஆண்ட்ராய்ட் பிளாட்ஃபார்ம்ல மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். எட்டாவது இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெங்கால் ஸ்டுடியோ. இது வந்து ஒரு விண்டோஸ் பிளாட்ஃபார்ம்ல ரன் ஆகக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். எடிட்டிங்கை பத்தி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தெரிஞ்சாதான் இந்த சாஃப்ட்வேரை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஏழாவது இடத்த எந்த சாஃப்ட்வேர் பிடிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா சைபர் லிங்க் பவர் டைரக்டர். இந்த சாஃப்ட்வேர் வச்சு நானே முதல்ல editing கத்துக்கிட்டேன். இந்த சாஃப்ட்வேர் ஹேண்டில் பண்ண தெரியணும்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகுது எடிட்டிங்கை பத்தி தெரிஞ்சாதான் இந்த சாஃப்ட்வேரை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஆனா பிகினர்ஸும் இதை கத்துக்கலாம், ஆனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம வீடியோஸ்ல ஆறாவது இடத்துல எந்த சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபிலமோரா. இந்த சாஃப்ட்வேர் விண்டோஸ்ல அவைலபிளா இருக்கு, மேக்லயும் அவைலபிளா இருக்கு. இந்த சாஃப்ட்வேரை நம்ம ஹேண்டில் பண்ண தெரியணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆவது எடிட்டிங்கை பத்தி தெரிஞ்சிருந்தாதான் இந்த ஃபிலிமோரா சாஃப்ட்வேர் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம வீடியோஸ்ல அஞ்சாவது இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோரல் வீடியோ ஸ்டுடியோ அல்டிமேட். வேற கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அதனால editing வித்தியாசமா இருக்குன்னு நினைக்காதீங்க, இது ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடிட்டிங்கை பத்தி தெரிஞ்சிருந்தாதான் இந்த சாஃப்ட்வேர் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம வீடியோஸ்ல நாலாவது இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அடோப் premier ரஷ். இந்த சாஃப்ட்வேர்ல ப்ரொஃபஷனல் வீடியோ editing கூட இந்த சாஃப்ட்வேர்ல பண்ண முடியும். ஆனா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடிட்டிங்கை பத்தி தெரிஞ்சாதான் இந்த சாஃப்ட்வேர் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம வீடியோஸ்ல மூணாவது இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுவும் அடோப் premier எலமெண்ட்ஸ். இந்த சாஃப்ட்வேர் பாத்தீங்கன்னா ஒரு பிளக்கின் மாதிரி, இது ஒரு ப்ரொஃபஷனல் வீடியோ editing software தான். எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடிட்டிங்கை பத்தி தெரிஞ்சாதான் இந்த சாஃப்ட்வேரை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம வீடியோஸ்ல ரெண்டாவது இடத்துல எந்த சாஃப்ட்வேர் பிடிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபைனல் கட் ப்ரோ எக்ஸ். இது ஒரு professional video editing software. Hundred percent video எடிட்டிங்கை பத்தி தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இதை ஹேண்டில் பண்ண முடியும்.
இது ஒன்லி ஒன் மேக் ஓஎஸ்ல சப்போர்ட் பண்ணும், விண்டோஸ் சப்போர்ட் பண்ணாது. நம்ம வீடியோஸ்ல ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன சாஃப்ட்வேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அடோப் premier ப்ரோ. கோலிவுட்ல ஆரம்பிச்சு ஹாலிவுட் வரைக்கும் இன்னைக்கு வரைய சினிமா இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அடோப் premier ப்ரோ தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது ப்ரொஃபஷனல் வீடியோ editing software. நண்பர்களே, நம்ம வீடியோஸை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி டெக் வீடியோஸ் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண போறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. லிரிக்கல் வீடியோ எப்படி மேக் பண்றது அப்படின்றத அடுத்த டியூட்டோரியல் வீடியோ போட போறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது ராக்ஷமுத்து. பாய்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.